ஒரு செடிக்கு வேர் குறைவாக இருக்குது, இன்னொரு செடிக்கு வேர் ஆழமாக இருக்குது. எந்த செடி உயிர் பிழைக்கும் வறண்ட காலங்களில்? முதல்ல விரதம் இருப்பதால் புற்றுநோய் குணமாகும் அப்படின்னு சொல்றது வந்து பாதி உண்மை பாதி பொய் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் வணக்கம், நான் Doctor Karthikeyan. சமீபத்தில் உலகம் முழுக்க இந்த செய்தி பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதாவது உண்ணாவிரதம் இருந்தோம் அப்படின்னா கேன்சர் செல்களுக்கு தேவையான சக்தி கிடைக்காது, இதனால் கேன்சர் செல்கள் புற்றுநோய் அழிந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி பரவுச்சு. இந்த தகவல் குறித்து தான் இது உண்மையா இல்லை பொய்யா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க. இந்த வீடியோவில் நேச்சர், செல் மெட்டபாலிசம் போன்ற உலக புகழ் பெற்ற அறிவியல் ஆய்வு கட்டுரைகளை வெளியிடக்கூடிய இதழ்கள்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பப்ளிஷ் ஆன ஆராய்ச்சி கட்டுரைகளை வச்சு தான் பேச போகிறேன். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் மருத்துவத்துறை தன்னைத்தானே புதுப்பித்து கொண்டிருக்கிறது. புதுவிதமான ட்ரீட்மெண்ட்டு, மருத்துவ முறைகள் வரதுனால நான் இந்த வீடியோவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வெளிவந்த ஆராய்ச்சி கட்டுரைகளை பேஸ் பண்ணி மட்டுமே நான் இப்போ பேச போகிறேன். முதல்ல விரதம் இருப்பதால் புற்றுநோய் குணமாகும் அப்படின்னு சொல்றது வந்து பாதி உண்மை பாதி பொய் அப்படின்னு சொல்லலாம். எந்த வகையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது புற்றுநோய் செல்களுக்கும் சாதா செல்கள் நார்மல் செல்லுக்கும் என்ன வித்தியாசம்? நம்மளோட நார்மலான உடம்பில் இருக்கக்கூடிய செல்களுக்கு தேவையான சக்தி அப்படிங்கிறது எப்படி கிடைக்கும்? குளுக்கோஸ் மூலமாக கிடைக்கும். குளுக்கோஸ் இல்லைன்னா நம்ம உடல் என்ன பண்ணும்? கீட்டோன்னு சொல்லிட்டு இன்னொரு சக்தியை எடுத்துக்க பார்க்கும். அந்த கீட்டோன் சக்தி கிடைக்கிற வரைக்கும் கம்முன்னு அமைதியாக உட்காந்துக்கும். இப்போது பெட்ரோல் காரில் டீசல் ஊற்றுனா என்ன ஆகுங்க? பெட்ரோல் கார் ஓடாது. முதல்ல வேணால் ஸ்டார்ட் ஆகலாம், ஆனால் உடனே பெட்ரோல் கார் ரிப்பேர் ஆகிடும். அதே மாதிரி இந்த படத்தை பாருங்க. ஒரு செடிக்கு வேர் குறைவாக இருக்குது, இன்னொரு செடிக்கு வேர் ஆழமாக இருக்குது. எந்த செடி உயிர் பிழைக்கும்? வறண்ட காலங்களில் வேர் அதிகமாக இருக்கிற செடி தான் உயிர் பிழைக்கும். எப்படியாவது பக்கத்தில் இருந்து சக்தியை எடுத்துக்க பார்க்கும் அந்த வேர் நீளமாக இருக்கக்கூடிய செல்கள். அந்த மாதிரி நம்ம உடலில் நார்மல் செல்லு வந்து இப்போ நீங்கள் பார்த்த செடி மாதிரி நல்ல ஆழமான வேர்களை கொண்டது. அதனால் நார்மல் செல்லு வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கும். நேரம் பார்த்து கரெக்டாக சக்தியை உறிஞ்சி எடுத்துக்கும். அதுவும் நார்மல் செல்லுக்கு சக்தி குறைவாக தான் தேவைப்படும், அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணும். ஆனால் கேன்சர் செல்லுக்கு வந்து சக்தி இருபது மடங்கு அதிகமாக தேவைப்படுங்க, மிக அதிகமான சக்தி தேவைப்படும். அதால் வெயிட் பண்ணவே முடியாது. அதனால தான் கேன்சர் செல்லு வந்து குளுக்கோஸ் இல்லை அப்படின்னா அழிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும். இதே நார்மல் செல்லு குளுக்கோஸ் இல்லைன்னா அழிஞ்சு போயிடாது. தன்னோட ஆழமான வேர்கள் காரணமாக கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து வேற சக்தியை தன்னகத்தை எடுத்துக்க பார்க்கும். இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு கரடிக்கும் ஹம்மிங் பேர்ட் அப்படிங்கிற ஒரு சிறிய பறவை இனத்துக்கும் இந்த இரண்டு உயிரினத்தையும் வச்சு சினாய் மருத்துவமனையின் டாக்டர் ஃப்ரீட்லாண்ட் ஒரு அருமையான உதாரணம் தராரு. அதாவது கரடி வந்து தனக்கு உணவு இல்லாத போதும் பசியை தாங்கி ரொம்ப நாள் உயிர் வாழக்கூடியது. வெயிட் பண்ணி தன்னோட இரைக்காக வெயிட் பண்ணும். பசி அதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது.
ஆனால் ஹம்மிங் பேர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பறவை குட்டியோண்டு பறவை. இந்த பறவைக்கு உணவு இல்லை அப்படின்னா சீக்கிரம் இறந்து போயிடும். அந்த மாதிரி நம்ம நார்மல் செல்லு கரடி மாதிரி வெயிட் பண்ணும். ஆனால் புற்றுநோய் செல்லு வந்து ஹம்மிங் பேர்டு மாதிரி, இந்த பறவை மாதிரி ரொம்ப நாள் வெயிட் பண்ண முடியாது. சக்தி இல்லை அப்படின்னா, அந்த குளுக்கோஸ் இல்லை, இருபது மடங்கு குளுக்கோஸ் தேவைப்படுது, அது இல்லை அப்படிங்கும்போது புற்றுநோய் செல்கள் இறந்துடும். சரிங்க, இப்போ இந்த ஆராய்ச்சிகளில் இந்த உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்றது, விரதம் இருக்கிறதுங்கிறது எந்த மாதிரி விரதம் சொல்றாங்க, அதுவே ஆராய்ச்சிக்கு ஆராய்ச்சி வேறுபடுது. எஃப்எம்டி ஃபாஸ்டிங் மிமிக்கிங் டயட், அதாவது அஞ்சு நாளுக்கு வந்து எட்நூறுலேருந்து ஆயிரம் கலோரி, பத்து பர்சன்ட் மாவு சத்து, பதினஞ்சு பர்சன்ட் புரத சத்து, எழுபத்தஞ்சு சதவீத கொழுப்பு சத்து, அஞ்சு நாளைக்கு மட்டும் லோ கலோரி. இது வந்து எஃப்எம்டி டயட். ரெண்டாவது intermittent fasting ட்ரை பண்ணியிருக்காங்க. பதினாறு மணி நேரம் சாப்பிடாம இருக்கிறது, எட்டு மணி நேரம் சாப்பிட்றது அப்படிங்கிற ஈட்டிங் விண்டோ. இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை வச்சு சில ஸ்டடிகள் ஆராய்ச்சிகள் இருக்கு. intermittent fastingல இன்னொரு மெத்தட் வந்து ஃபைவ் is to two, அஞ்சு நாள் நார்மலாக சாப்பிட்றது, ரெண்டு நாள் மிக குறைவாக சாப்பிட்றது. அதாவது ரெண்டு நாள் வெறும் ஐநூறு டு அறுநூறு கலோரி தான் சாப்பிட்றது, மற்ற அஞ்சு நாள் நார்மலாக சாப்பிட்றது. மூணாவது டெக்னிக் விரத முறை பொறுத்த வரைக்கும் மாசத்துக்கு இரண்டு டு ஐந்து நாட்கள் மட்டும் விரதம் இருக்கிறது. இந்த மெத்தட்ல வந்து கீமோதெரப்பி கொடுப்போம், மாசத்துக்கு ஒரு தடவை தான் கொடுப்போம். அப்போ அந்த கீமோதெரப்பியோட சேர்த்து ரெண்டு டு அஞ்சு நாள் விரதம் இருக்கிறது அப்படிங்கிற மெத்தடு. ஆக ஆராய்ச்சிகளே விதவிதமா இந்த விரத முறையை வச்சு பண்ணியிருக்கிறாங்க. விரத முறையில Different டிஃப்ரெண்டான டயட்டை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய சிக்கல் நம்மளுக்கு. இதோட பெரிய சிக்கல்லாம் அடுத்து வருது, நான் சொல்றேன். அடுத்து ஆய்வு முடிவுகள்ங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இத்தாலியில நடத்தப்பட்ட ஆய்வோட முடிவு என்னன்னா, மார்பக புற்றுநோய், இந்த புற்றுநோயில வந்து கீமோதெரப்பியோட சேர்ந்து இந்த விரத முறையை பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி பண்ணும்போது புற்றுநோய்க்கான மருந்துகள் நல்லா வேலை செய்யுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க இந்த ஆராய்ச்சியில். எம்எஸ்கே கேன்சர் சென்டர் இது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியிட்ட ஆராய்ச்சி. நேச்சுரல் கில்லர் செல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடலின் பாதுகாவலர்கள் இருக்காங்க. இந்த நேச்சுரல் கில்லர் செல்ஸ் புற்றுநோய் செல்களை கண்டுபிடித்து அழிக்கும் திறன் கொண்டவை. இதை அதிகரிக்கக்கூடியதா இருக்கு விரத முறை அப்படின்னு இந்த ஆராய்ச்சியில வந்த ரிப்போர்ட் சொல்லுது. டிகேஎஃப்இசட் ஜெர்மனி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆராய்ச்சி. இது எலிகள்ல செய்த ஆய்வு தாங்க. ஃபைவ் is to two, நான் சொன்னேன் இல்லையா, அஞ்சு நாள் நல்லா சாப்பிட்றது, ரெண்டு நாள் ரொம்ப லோ கலோரி கொடுக்கறது. இது கல்லீரல் வீக்கமாவது, புற்றுநோய் வருவது போன்ற விஷயங்களை குறைக்குது, தடுக்குது அப்படிங்கிறது இந்த ஆராய்ச்சி முடிவு. ஆக விரத முறைகள் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆராய்ச்சியும் ஒவ்வொரு முறை பின்பற்றிட்டாங்க. அதை விட முக்கியம், எல்லா கேன்சருக்கும் இது ஒர்க் அவுட்டும் ஆகிறது இல்லை. அதனால இந்த வீடியோ மூலமா ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நம்ம நினைக்கிற மாதிரி உண்ணாவிரதம், விரதம் இருப்பதன் மூலமாக புற்றுநோயை குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய தப்பு. அது மட்டும் பத்தவே பத்தாது. கீமோதெரப்பி, ரேடியேஷன் தெரப்பி கூடவே வந்து இந்த விரத முறை, இருந்தா சிகிச்சை நல்லா வேலை செய்யுது அப்படிங்கிறது தான் இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய ஆராய்ச்சியோட முடிவுகள் சொல்லுது. சரி டாக்டர், இப்போ எந்தெந்த புற்றுநோய்க்கு இது வேலை செய்யுது? மார்பக புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், மூளை புற்றுநோய். இதுல வந்து ப்ரிலிமினரி டேட்டா தான் இருக்கு, இன்னும் முழு ரிசல்ட் வெளியாகல. பட் இந்த மாதிரி புற்றுநோய்களை ஓரளவு பயன்படுது. இன்னும் ஆய்வு தேவை அப்படிங்கிற புற்றுநோய் என்னென்ன? நுரையீரல் புற்றுநோய், சிறுநீரக புற்றுநோய், இரத்த புற்றுநோய். இதுலலாம் இன்னும் அதிக ஆய்வுகள் தேவைப்படுது. இது வரைக்கும் எந்த எவிடன்ஸுமே கிடையாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும், அதுவும் தமிழ்நாட்டு உணவு முறை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு ஆய்வு கூட கிடையாது. சரிங்களா? இப்போ மெயின் பாயிண்ட்டுக்கு வருவோம். உண்ணாவிரதம் இருப்பது அப்படிங்கிறது ஜென்ரலாக வந்து இந்த புற்றுநோய் காலத்தில் நல்லதா? அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறி இல்லையா? ஏன்னா புற்றுநோயில் ஆல்ரெடி உடம்பு வீக் ஆகி உடம்பு இளைச்சு போயிருப்பாங்க, தசைகள்லாம் வலுவிழந்து போயிருக்கும். அந்த சமயத்தில் உண்ணாவிரதத்தை ட்ரை பண்ணுறது அப்படிங்கிறது அந்த தசைகளில் சார்கோபீனியா, தசை இழப்புக்கு வழிவகை செய்யக்கூடும், வீக்னஸ் அதிகமாக வாய்ப்பு உண்டு. அதனால் தயவு செஞ்சு விரத முறை அப்படிங்கிறது புற்றுநோயை குணப்படுத்தும் அப்படின்னு தவறான நம்பிக்கையை கொண்டு அதை மட்டும் யாரும் ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. இது மருத்துவ மேற்பார்வையில் புற்றுநோயோட மற்ற மருத்துவ முறைகளோடு சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் ஆராய்ச்சிகள் சொல்லுது. இந்த கீமோவோட சைடு எஃபெக்ட் குறையுது, மருந்துகள் நல்லா வேலை செய்யுது, இந்த மாதிரி எஃபெக்ட்ஸ் தான் ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுதே தவிர புற்றுநோய் குணமாகும்னு, விரதத்தால் குணமாகணும்னு எந்த ஆராய்ச்சியும் சொல்லலை. இன்னும் அறிவியல் ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு படி. இனிமேல் அடுத்து வரக்கூடிய ஆராய்ச்சிகளில் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன தகவலை நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி இந்த முக்கியமான தகவல் மக்கள் எல்லாரையும் போய் சேர்ற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இன்னும் தவறான நம்பிக்கையை கொண்டு தப்பு தப்பாக பாதி விஷயத்தை மட்டும் படிச்சுட்டு நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. அது மிகப்பெரிய தப்பு. மருத்துவர் ஆலோசனை இல்லாமல், மருத்துவ மேற்பார்வை இல்லாமல் இதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே இருக்க லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனல் டாக்டர் கார்த்திகேயன் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.